கேரளா வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் பாபநாசம் பசுமை டூர் நிறுவனம் சார்பில் வழங்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் பசுமை டூர் நிறுவனம் சார்பில் கேரளா வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டு வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து கேரளா அரசு மறுவாழ்வு முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கு உதவும் வகையில் பாபநாசம் பசுமை சுற்றுலா நிறுவனம் மற்றும் தமிழ்ச்செல்வி அறக்கட்டளை நிறுவனர் க. பரணிதரன் வயநாடு சென்று கேரளா லயன் சங்க நிர்வாகிகள் உதவியுடன் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வேட்டி, புடவைகள், கைலிகள் மற்றும் அரிசி, பருப்பு உள்பட மளிகைப் பொருட்கள், காய்கறிகள் ஆகியவற்றை நேரில் வழங்கி அவர்களுக்கு ஆறுதல் கூறினார்.